ஒரு அஞ்சல் அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய அருண் என்பவன் அலுவலகத்துக்கு போகிறதுக்காக காலையில் வீட்டிலேருந்து ரொம்ப சீக்கிரமாக கிளம்பிக்கிட்டே இருக்கான். மறுபுறம் வீட்டில் அவனுடைய மனைவி அவனுக்கு தேவையான உணவை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கா. உணவு செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே அருண் வந்து வேகமாக கிளம்பி ஆஃபீஸ்க்கு ஓடுறான். அப்போ மனைவி குறுக்கிட்டு, எங்க உணவுலாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடியாக இருந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இல்லை, எனக்கு அலுவலகத்தில் வேலை ரொம்ப நிறைய வேலைகள் இருக்குது, அதனால் நான் சீக்கிரமாக கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடுறான். அப்போ இவ சொல்கிறா, ஏங்க நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் கிளம்பி போகணுன்னா என்கிட்ட ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் இன்னும் முன்கூட்டியே உங்களுக்கு உணவு ரெடி பண்ணி இருந்திருப்பேனே அப்படின்னு சொல்லி அருண்கிட்ட கேட்குறான். எல்லா விஷயத்தையும் உன்னிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை திட்டிட்டு அலுவலகத்துக்கு வேகமாக கிளம்பி போகிறான். இவ என்ன பண்ணுறா, சம சமைத்த அந்த உணவுகளை எல்லாத்தையுமே கீழே இறக்கி வச்சுட்டு குளியல் அறையில் ஊற வச்சுருக்க துணிகளை எல்லாம் போய் அழுக்கு துணிகளை பூரா துவைக்க போகிறா. துவைக்கும்போது தானே பேசிக்கிட்டு அப்படியே துவைக்கிறா. அருணை வந்து இருபது வருஷத்துக்கு முன்னால் நானும் அருணை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டோம். என்னால் அவன் அப்பா அம்மா சொந்த பந்தம் அத்தனை பேருமே விட்டுட்டு என்னோட வந்து இன்றைக்கி வர குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவளாக பேசிக்கிட்டே இருக்கா. அங்கே அருண் வந்து ஆய்வு கூட்டத்தில் கலந்துக்கிறான். ஆய்வு கூட்டத்தில் உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து ரொம்ப திட்டு வாங்கிடுறான். மீட்டிங்கில் வந்து சரியான முறையில் அவனால் செயல்பட முடியலை. இந்த மன வருத்தத்தோடவே மாலை வேளையில் வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வர்றவன் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மனைவி தயாரிக்க தயாரித்த அந்த உணவுகளை சாப்பிட்றதுக்காக உட்கார்றான். மனைவியும் உணவுகளெல்லாம் எடுத்து பரிமாறுறா. சாப்பிட ஆரம்பித்தவன் சிறிது நேரத்திலேயே உணவு ரொம்ப காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த உணவை தட்டோடு தூக்கி சுவத்தில் அடிச்சுட்டு இவளை ரொம்ப திட்டுறான். உனக்கு ஒழுங்காக சமைக்க கூட தெரியலை, இத்தனை வருஷாச்சு உன்னோட ஒழுங்காக நிம்மதியாக என்னால் குடும்பம் நடத்தவே முடியலை, ஒன்றும் தெரியலை உனக்கு, காலம்பூரா நான் சம்பாரித்து உனக்காக கொட்டுறேனே, ஒரு நேரத்து சாப்பாடு உன்னால் ஒழுங்காக சமைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டிட்டு ரூமில் போய் கதவை அடைச்சிட்டு படுத்துறான். இவ என்ன பண்ணுறா, அவனால் வீணடிக்கப்பட்ட அந்த உணவுகளை எல்லாத்தையுமே வந்து தண்ணீரோடவும் தன்னுடைய கண்ணீரோடவும் சேர்த்து அதுகளை பூரா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துலையே அவளும் படுத்துறா. மறுநாள் காலையில் அருண் எந்திரிச்சு முன்பு போலவே சாப்பிடாம வேக வேகமாக கிளம்பி ஆஃபீஸ் போகிறான். ஆஃபீஸில் உட்காந்து தன்னுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு பன்னிரெண்டு மணி அளவில் ஒரு முதியவர் வந்து வேர்க்க விறுவிறுக்க தலையில் பழக்கூடையோட போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வர்றாரு. வந்து தன்னுடைய தலையில் உள்ள அந்த பழக்கூடையை கீழே இறக்கி வச்சுட்டு அருண்கிட்ட போய் கொஞ்சம் பணம், அப்படியே அந்த பணம் பூரா அந்த அவருடைய உழைப்பினுடைய வேர்வையால் ரொம்ப நனைஞ்சிருக்கு. அந்த பணத்தை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்து இந்த பணத்தை வந்து இந்த முதியோர் இல்லத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லும்போது அவன் அருண் என்ன பண்ணுறான், அந்த முகவரியை கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவர் போன மாதம் அனுப்புன அதே ரசீதை இவன் அருண்கிட்ட கொடுக்குறாரு. அருண் அதை படித்து பார்க்குறான். அந்த முகவரியை பார்த்தவொடனே இவனுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. என்னடா அது, இவரே ஒரு முதியவர், இந்த முதியவர் இன்னொரு முதியவர் முதியோர் இல்லத்துக்கு பணம் அனுப்புகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஐயா, இந்த முதியோர் இல்லத்துக்கு யாருக்கு பணம் அனுப்புகிறீங்க, உங்களுடைய மனைவி எதுவும் அங்கே இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அருண் வந்து முதியோர்கிட்ட கேட்குறான். அப்போ அந்த முதியோர் சொல்கிறாரு, நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் என்னுடைய மனைவிக்கு அந்த ஒரு நிலை ஏற்படாது தம்பி. என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க. என்னுடைய மனைவியை எக்காரணத்தை கொண்டும் நான் திடமாக நன்றாக உழைத்து சம்பாதிக்கும் வரை என்னுடைய மனைவியை நன்றாக கவனித்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையை பற்றி அருண்கிட்ட அந்த முதியவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். தம்பி, எங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திருமணமானது. இன்றைக்கு எங்களுடைய உறவினர்கள்லாம் யாருமே இல்லை. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் நானும் என்னுடைய மனைவியும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய திருமணமே ஒரு சுவையான நிகழ்வு தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அருண் அந்த முதியவர் பேசுகிறத ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்குறான். கேட்டுட்டு, ஐயா உங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அந்த முதியவர் சொல்கிறாரு, என்னுடைய மனைவி வீடும் என்னுடைய வீடும் பக்கம் பக்கம்தான். அவளுக்கு பத்து வயசாக இருக்கும்போது அவங்க அப்பாவோட வெளியூர் போயிட்டு வீடுக்கு வரும்போது இடையில ஒரு விபத்தில் இவளுடைய கண்ணு முன்னாடியே அவங்க அப்பா இறந்துட்டார். அவங்க அப்பா இறந்ததை நேரில் பார்த்த அந்த அதிர்ச்சியில் அவளுக்கு அன்னையிலேருந்து பேச்சு வராமையே போச்சு. நாளடைவில் அவங்களுடைய அம்மாவுடைய அரவணைப்பில் தான் அவள் வாழ்ந்துக்கிட்டே இருந்தா. பெரிய பொண்ணு ஆகிட்டா. அதுக்கப்புறம் இவளை திருமணம் பண்ணுறதுக்கு யாருமே முன் வரலை. நான் இவளை தான் திருமணம் பண்ணணும் அப்படின்னு முடிவாக இருந்தேன். அதை என்னுடைய பெற்றோர்கள்ட்டையும் தெரிவித்தேன். எல்லோருமே சேர்ந்து எங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க. அதன் பிறகு இருவருமே ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வாழ்ந்தோம். ஒரு நாள் இடையில எனக்கு ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. உழைக்க போக முடியலை, கையில் பணமும் இல்லை, மருத்துவமனையில் படுத்த படுக்கையாக இருந்தேன். அப்போ என்னுடைய மனைவி தன்னுடைய அம்மாவுடைய நினைவாக வைத்திருந்த ஒரு குண்டு மணியை கொண்டு போய் விற்றுட்டு அந்த காசையெல்லாம் கொண்டு வந்து மருத்துவர்கிட்ட கொடுத்துட்டு, ஐயா எப்படியாவது என்னுடைய கணவரை காப்பாற்றுங்கள் என்று சைகையால் அவ்வளவு கெஞ்சினாள். அதன் பிறகு நான் நன்றாக குணமடைந்து மீண்டும் உழைக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்படி நான் உழைச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. எனக்கு முன் அவள் இறந்து விட்டால் கடைசி வரை அவளை நன்றாக கவனித்து கொண்ட மனநிறைவு எனக்கு ஏற்படும். அவளுக்கு முன் நான் இறந்து விட்டால் அவளின் நிலைமையை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிந்தனை எனக்கு தோன்றியது. அன்றிலிருந்து இன்று வரை ஒரு முதியோர் இல்லத்திற்கு நான் உழைக்கும் தொகையை மாதம் மாதம் அனுப்பி வருகிறேன். அந்த தொகையில் பாதி தொகையை அந்த முதியோர் இல்லத்தில் கணவனற்று வாழும் பெண்களுக்காகவும், எதிர்காலத்தில் என்னுடைய மனைவியின் நலனுக்காக பாதி தொகையையும் மாதம் மாதம் நான் அனுப்பி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் அருண்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மேலும் அந்த அருண்கிட்ட சொல்கிறாரு, தம்பி அந்த மணி ஆர்டர் அனுப்புறதுக்கான ஃபார்ம் கொடுத்தேன் இல்லையா, அதோட ஒரு கடிதமும் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அந்த கடிதத்தை தயவு செஞ்சு கொஞ்சம் பிரித்து படித்து பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் சொல்கிறாரு. இவன் அருண் வந்து அந்த கடிதத்தை பிரித்து படித்து பார்க்குறான். படித்து பார்க்கும்போது அவனுடைய மனசில் அவ்வளவு ஒரு பதட்டமான சூழ்நிலையும் நிறைய குற்ற உணர்ச்சிகளும் தன்னுடைய மனைவி கிட்ட தான் நடந்து கொண்டதை எண்ணியும் மிகவும் வருந்தக்கூடிய அளவிற்கு அந்த கடிதத்தை பார்க்க பார்க்க அவனுக்கு அப்படியே புல்லரிச்சு போகுது. அந்த கடிதத்தில் அந்த முதியவர் எழுதியிருக்காரு, இந்த மாதம் நானும் என் மனைவியும் நன்றாக இருக்கிறோம். இந்த மாதத்திற்கு தேவையான என்னால் முடிந்த பணத்தையும் கடிதத்தையும் அனுப்பிவிட்டேன். அடுத்த மாதம் இதேபோல் கடிதமும் பணமும் வரவில்லை என்றால் நான் இறந்திருப்பேன். நீங்கள் வந்து என்னுடைய மனைவியை பத்திரமாக கூட்டிச் சென்று அவளை ஒரு குழந்தையைப் போல் பார்த்து கொள்ளுங்கள். இதுவே என்னுடைய கடைசி ஆசை என்று எழுதப்பட்டிருந்தது. எப்படி ஒரு வாசகம் பார்த்தீங்களா? இதை இந்த முதியவருடைய இந்த வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் அவன் கேள்விப்பட்ட உடனேயே தன்னுடைய மனைவியோடு நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதை முழுமையாக அருண் புரிந்து கொள்கிறான். தன்னுடைய கதையை சொல்லி முடித்த அந்த முதியவர் வெளியில் வர்றாரு. வெளியில் வந்துட்டு அருணை கூப்பிட்டு, தம்பி, இந்த பழக்கூடையை என் தலையில் தூக்கி வைங்க, நான் வியாபாரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவன் வந்து தூக்கி அவர் தலையில் அந்த கூடையை தூக்கி வைக்கிறான். வைக்கும்போதே ரொம்ப பாரமாக இருக்குது. அப்போ அந்த முதியவர்கிட்ட கேட்குறான், நீங்கள் ஏன் முதியவரை இன்னமும் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? உங்களுக்கு ஒரு குழந்தையும் உங்களுக்காக கொஞ்சம் சொத்து நீங்கள் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய மனைவியோடு இன்னும் சந்தோஷமாக வாழலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ தான் அந்த முதியவர் சொல்கிறாரு, தம்பி, என்னுடைய மனைவி என்னையை நம்பி வந்தா, என்னுடைய பிள்ளைகளையோ என்னுடைய சொத்தையோ நம்பி அல்ல. அவளுக்காக சுமக்கும் இந்த சுமையும் ஒரு சுகமான சுமையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பீரமாக நடக்க ஆரம்பிக்கிறாரு. அருண் தன் மனைவியின் மீது கொண்டுள்ள அந்த கோபத்தை எல்லாம் குறைச்சிட்டு அன்றிலிருந்து தன்னுடைய மனைவியோட ரொம்ப சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறான். இந்த கதையில் வறுமையிலும் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையிலும் மனைவியை நேசிக்கும் ஆணும் இந்த உலகின் மிகச்சிறந்த காதலர்கள் என்பதை அறிய முடிகிறது.